உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிகம் ராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு பகவானின் சப்தம சஞ்சார காலம் பல நன்மைகளை உங்களுக்கு அளிக்க உள்ளது. மேலும் உங்கள் ஜென்மராசி, லாபஸ்தானம் மற்றும் மகரம் ஆகிய இடங்களை தனது பார்வையினால் பலப்படுத்துகிறார். கணவன் மனைவியரிடையே ஒற்றுமையும் பரஸ்பர அந்யோன்யமும் ஏற்படும். ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். திருமண முயற்சிகளுக்கு மிகச்சிறந்த ஆண்டாகும் இது. குரு பகவானின் சுபபல சஞ்சாரத்தினால் குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிகழும். இவற்றின் காரணமாக செலவுகள் அதிகமாக இருந்தாலும் வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. கருவுற்றிருக்கும் பெண்களுக்கு சுகப்பிரசவம் உறுதியாக ஏற்படும். உத்தியோகம் காரணமாக வெளிநாடுகளில் பிரிந்திருக்கும் பிள்ளை அல்லது பெண் ஆகியோரின் எதிர்பாராத வரவு குடும்பத்தை மகிழ்ச்சியில் திளைக்க வைக்கும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வசதியான வீட்டுக்கு மாற்றம் ஏற்படும். உத்தியோகம். அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் வேலை சுமையும் பொறுப்புகளும் அதிகமாக இருக்கும். குரு பகவானின் பார்வை விசேஷத்தினால் பதவி உயர்வு ஒன்றும் ஊதிய உயர்வு ஒன்றும் கிடைக்கும். வேலையில்லாத விருச்சிக ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே மனதிற்கு திருப்தி அளிக்கும் நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாகும் யோகம் உள்ளது. தொழில் வியாபாரம். அர்த்தாஷ்டக சனியினால் சந்தையில் சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் கடுமையாக இருக்கும். இருப்பினும் லாபம் ஒரே சீராக இருக்கும். நஷ்டம் ஏற்பட வாய்ப்பில்லை. லாபஸ்தானத்துக்கு குரு பகவானின் பார்வை கிடைப்பதால் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விற்பனை அபிவிருத்திக்காக கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்க்கவும். சனி பகவான் மட்டுமல்ல, ராகுவும் அனுகூலமாக இல்லாததால் கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் கண்டிப்பாக தவிர்த்தல் வேண்டும். கலைத்துறையினர். வரும் ஒரு வருட காலத்துக்கு குரு பகவானால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஓங்கும். வருமானம் உயரும். புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி கிடைக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அனுகூலமான மாதம் இது. ஏனெனில் கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரனின் வீட்டில் அமர்ந்துள்ள குரு பகவான் விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானமாகிய கன்னிராசியை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். வருமானத்தை உயர்த்துவார். மக்களிடையே செல்வாக்கும் ஆதரவும் உயரும். அரசியல் துறையினர். இந்த குரு பகவானின் ரிஷபராசி சஞ்சார காலம் தக்க தருணத்தில் நிகழ்ந்துள்ள ஒரு வருஷ வரப்பிரசாதம் என்றே கூற வேண்டும். சனி பகவானின் அர்த்தாஷ்டக சஞ்சார நிலையினால் அலைச்சலும் போட்டிகளும் அதிகமாக இருக்கக்கூடும். மாணவ மாணவியர், குரு பகவானின் ஒரு வருட சஞ்சார காலம் உங்கள் கல்வி முன்னேற்றத்துக்கு துணை நிற்கும் என்பதே கோல்சார விதிகள் எடுத்துக்காட்டும் உண்மையாகும். உயர்கல்விக்கு உங்கள் விருப்பப்படி இடம் கிடைக்கும். மேல் படிப்பிற்கு உதவி கிடைக்கும். நேர்முக தேர்வுகளில் பங்கேற்பதற்கு குரு பகவானின் பார்வை பலமும் சஞ்சார பலமும் துணை நிற்கும். விவசாய விவசாயத்துறையினர், சனி பகவான் ஒருவரால் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்கும். இருந்தாலும் உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் உங்களை மகிழ்ச்சியை ஆழ்த்தும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி வரலாம். ஜனனகால கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருந்தால் சிறு புதிய வே சிறு புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைந்திருப்பதை குருவின் சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுகிறது. கால்நடைகளும் சிறந்த அபிவிருத்தியை அடையும். பெண்மணிகள், குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டுள்ளார்கள். வருமானமும் போதிய அளவிற்கு இருக்கும். அதனால் குடும்ப நிர்வாகத்தில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. லாபஸ்தானத்துக்கு குரு பகவானின் பார்வை ஏற்பட்டிருந்தாலும் நன்மைகளை எடுத்துக்காட்டுகிறது. பரிகாரம்: திருக்கோயிலில் விளக்கேற்றுவது சிறந்த பரிகாரமாகும். மற்றும் சனி பகவான் ராகு ஆகிய இருவருக்கும் பரிகாரமாக திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, திருநாகேஸ்வரம் தரிசனம் மிகவும் ஏற்றது. நன்றி.